Thulam Rasi, தை மாதத்துக்கு துலாம் ராசி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம முன்னாடியே நம்ம நியூ இயர் இதுலேயே சொன்னது தான், ஜாக்பாட் ராசிகள் இவங்களும் ஒருத்தர். ஏன்னா குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்காரு. சூப்பர். அப்போ என்ன, தொட்டதெல்லாம் தொடங்கும், நல்லபடியாக இருக்கும். என்னென்ன மெயினாக கையில் காசு நல்லா வரும், வீட்டில் சந்தோஷம் நல்லா பெருகும், நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நல்லா வின் பண்ணுவீங்க. அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டர்ஸ், இந்த டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுறவங்க, நீதித்துறை, நீதிமான்கள், இவங்கெல்லாம் நிறைய பேர் இதில் வேலை செய்வீங்க. இது எல்லாமே நிறைய என்னென்னா எக்ஸாம்ஸ் எழுதுறது, லைசன்ஸ் வாங்குறது, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ அதுக்கான முயற்சிகள், அந்த எக்ஸாம்ஸ் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணுற அந்த முயற்சிகளில் இருக்கலாம். தாராளமாக வின் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாலும் நல்லபடியாக பண்ணலாம். நிறைய பேருக்கு இதில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம சொல்கிறது எப்படின்னா, அந்த இன்ட்ரெஸ்ட்ன்றது வேறு, பணம் போட்டால் லாபமாக வருமானது வேறு விஷயம். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து லாபகரமாக இது அமையும்ன்றது தெரிஞ்சால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால், அது தெரியணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் தங்கமா நிலமா, நிலம்னா எந்த திசையில் வாங்குறது, இதெல்லாம் ஜோதிடம் உங்களுடைய ஜாதகம் பார்த்தாலே நம்ம இதில் கணிச்சிட முடியுங்க. இன்னொன்று, உங்களுக்கு எதனா எதிரிகள் தொல்லை இருக்குது, ஏதாவது நோய் நொடிகள், உடல் உபாதைகள், ஏன்னா நிறைய துலாம் துலாம் ராசிக்காரங்க இல்லை லக்னக்காரங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்துருக்குது யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த பிறப்புறுப்பு சைடில் ஏதாவது இஷ்யூஸ், இந்த மாதிரிலாம் ஜென்ரலாக வரும், எல்லாருக்கும் இல்லை ஜென்ரலாக வரும். அந்த மாதிரி எதனா இருந்திருந்தால் அந்த இஷ்யூஸ் எல்லாமே கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காவது அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தாலும் அப்ரோச் பண்ணுங்கள். நம்ம ஜோதிட ரீதியாக என்னென்ன ரெமடி சொல்ல முடியுமோ, நீங்கள் டாக்டரையும் பார்க்கணும் கண்டிப்பாக. ஜோதிட ரீதியாக என்னென்ன சொல்ல முடியுமோ நம்ம அதையும் தாராளமாக சொல்லலாம். அண்ட் இது கூடவே நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏற்கனவே பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்த்தவங்க வந்து இந்த தை மாதத்துக்காக வெயிட் பண்ணி இருந்திருப்பீங்க. கல்யாணம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் நடத்துறதுக்கு சூப்பராக இருக்க டைம், தாராளமாக பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த பத்து பொருத்தம் தாண்டி பேர் பொருத்தம், நம்ம ஜாதகத்தில் நம்மளோட நம்ம கட்டிக்க போகிறவங்களுடைய பேர்கள் வருதான்றதெல்லாம் பார்க்கணும். அந்த கிரகநிலை கரெக்டாக இருக்கான்றதை பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து நேரம் உங்களுக்கு, அதாவது எனக்கு கேலண்டரில் இந்த நாள் நல்ல நாள்னு போட்டிருக்காங்க, இல்லை எனக்கு பத்து நாள் லீவில் லீவு கிடச்சிருக்கு, அந்த பத்து நாளுக்குள்ளே தான் பண்ண முடியும், அந்த மாதிரி இல்லாமல் எந்த நாளில் கல்யாணம் பண்ணால் நல்லதுன்றதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதை பேஸ் பண்ணி மற்ற எல்லா பிளானிங்கும் போடுங்க. அதாவது மண்டபம் டேட் எப்போ கிடைக்குதுன்றதை பார்த்துட்டு கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பதில் கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி மண்டபத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா கல்யாணம் தான் முக்கியம், மண்டபம் ரெண்டாவது. இன்னொன்று, இப்போ க மகப்பேருக்கு ட்ரை பண்ணுறவங்கன்னா நல்ல குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப நல்ல டைம் இருக்குது. அண்டு யாராவது லவ் பண்ணுறீங்க, அந்த லவ்வை மேரேஜாக மாற்றுறதுக்கும் ரொம்ப நல்ல டைம் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் பண்ணணுன்னாலே நீங்கள் நாள் நேரம் ஹோரை கரெக்டாக பார்த்து பண்ணீங்கன்னா, இப்போ வீட்டில் லவ் இருக்குது சார், இதை நான் வந்து கல்யாணத்துக்கு வீட்டில் பேச்சு எடுக்க போகிறேன்னாவே நாள் ஹோரை பார்த்து பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பஞ்சபக்ஷி சாஸ்திரம் சொல்லுவோம், ஹோரை சாஸ்திரம் சொல்லுவோம். அதெல்லாம் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா க அந்த விஷயம் நீங்கள் கேட்குற விஷயம் கை கூடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதே மாதிரி இப்போ மகப்பேரோ லவ்வோ கல்யாணமோ எல்லாத்துக்கும் பேஸ் வந்து இன்றைக்கி பணம் தான். ஏன்னா எல்லாமே செலவுகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து தேவையான கடன் தேவையான நேரத்தில் தேவையான முறையில் கண்டிப்பாக வரும். அண்ட் எது தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கடன் வாங்கி சிக்கனமாக கல்யாணம் பண்ணிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம துலாம்லாம் கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும், அழகாக இருக்கணும், பயங்கரமாக கொஞ்சம் லக்ஸுரியாக பண்ணணும்னு ஆசைப்படுவோம். வசதிகள் இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா சிக்கனமாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. குருமார்களுடைய ஆசீர்வாதம் நல்லபடியாக வரும். ஸோ போய் குருமார்களை பாருங்கள். ஏன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா நிறைய உங்களை சுற்றி நிறைய பாலிடிக்ஸ் நடக்கும், உங்களுக்கே சில மனக்குழப்பங்கள் வரும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த நீதி நேர்மை தவறாதவங்க, அவங்களுடைய சிம்பிளே இந்த தராசு, அந்த ஒரு நீதிமானாக இருப்பீங்க. உங்களை அசைச்சு பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும். இல்லை தேவையில்லாதவங்க நீங்கள் நீதிமானாக இருக்கீங்களேன்னு வந்து சீண்டுவாங்க. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். எது உள்ளேயும் பெருசாக போகாமல் உங்களுடைய கேரக்டர் என்ன, நீங்கள் அந்த நீதி நேர்மையை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னாமோ அது லைட்டாக ஏதோ நஷ்டம் வர மாதிரி இருக்குது, இல்லை ஓரளவுக்கு டீசென்ட் லாபம் இருக்குது சார்னாவே எடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக செலவுகள், சுப செலவுகள் நிறைய வரும். நீங்கள் இருக்கிற பணத்தை சேவ் பண்ணிவிட்டு அந்த பணத்தை நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அது வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போ படிக்கிற குழந்தைங்க நல்லா படிப்பீங்க. என்னென்ன எக்ஸாம்ஸ் எழுதணுமோ, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எதனா எழுதணும், இல்லை புதுசாக சர்டிஃபிகேஷனுக்கு எதனா எழுதணும், இல்லை வெளிநாடு ட்ராவல் பண்ணணும், இது எல்லாத்துக்கும் தாராளமாக முயற்சி எடுக்கலாம். அண்டு கல்யாணத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்க டைம், லவ் மேரேஜ் கல்யாணம் மாற்றத்துக்குலாம் ரொம்ப நல்லா இருக்க டைம், தாராளமாக பண்ணுங்கள். உஷாராக இருக்க வேண்டிய விஷயங்கள் எதுனா வேலை, பிஸ்னஸ், அது சம்மந்தமான பாலிடிக்ஸ் வந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி தாயார், அப்படி இல்லைன்னா சிவபெருமான் அம்பாளோட சேர்த்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. நீங்கள் அபிஷேகத்துக்கு பாலோ இல்லை பால் பாயாசமோ இல்லை ஸ்வீட்டுகளோ கொடுத்து நெய்வேத்தியமும் பண்ணலாம். வரவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அன்னதானமும் கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில் இன்னும் சிறப்படைவீங்க. முக்கியமாக குழந்தை பாக்கியம், கல்யாணத்துக்கு தேடுறவங்க பால் பாயாசம், இந்த மாதிரி ஸ்வீட் பொருட்கள், பாலால் செஞ்ச ஸ்வீட் பொருட்களை வரவங்களுக்கு அன்னதானமாக கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில் சிறந்து விளங்கி விளங்குவீங்க. இந்த தை மாசமும் உங்களுக்கு வந்து நல்ல மாசமா அமையும். இந்த துலாம் ராசிக்காரங்க நம்ம அதை சொல்ல ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் சூட் ஆகுங்க. சில பேருக்கு லேண்டு, சில பேருக்கு வந்து கோல்டு. இப்போ துலாமுக்கெல்லாம் வந்து வெள்ளி சம்பந்தமாக நல்ல ராசியாக இருக்கும். லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் இந்த ஆர்ட் கலெக்ஷன் ரொம்ப ஹை கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய பண்ணுவாங்க. காஸ்ட்லியான பெயிண்டிங், காஸ்ட்லியான கார், இந்த மாதிரி. உங்களுதுலேயே நம்மள நிறைய பேர் இந்த காயின் கலெக்ஷன்லாம் பண்ணுவோம்.
ஸோ உங்களுக்கு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை கற்றுக்கோங்க. நம்ம வந்து தன ஆகர்ஷண பயிற்சி நடத்துகிறோம். யாருக்கு எந்தெந்த ராசி நட்சத்திர லக்னம் பிரகாரம் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எதில் பண்ணால் நம்மளுக்கு லாபம் வரும்ன்றதெல்லாம் சொல்லித்தரோம். நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், தாராளமாக கிளாஸில் சேர்ந்துக்கோங்க. அண்ட் இதை விட சந்தோஷம் என்னென்னா, நம்ம சேனலில் வர மக்களுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் புத்தகம் எழுதியிருக்கோம். ஸோ அந்த புத்தகம் வந்து ரொம்ப கம்மியான விலையில் ஒரு பதினோரு ரூபாய் தட்சணை தட்சணை வாங்கி நம்ம அந்த புத்தகம் தந்துட்டுருக்கோம். ஏன்னா இலவசமாக தரக்கூடாது, இலவசமாக தந்தால் அது பெருசாக வேலை செய்யாது. அதனால் பதினோரு ரூபாய் தட்சணை வாங்கி நம்ம வாட்ஸ்அப்லேயே அந்த புக் அனுப்புகிறோம். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, அந்த நட்சத்திர புத்தகத்தை அனுப்பி வைக்கிறேன். இதை தாண்டி நீங்கள் வந்து நீங்கள் தெய்வங்கள் வேறு என்னென்ன தெய்வங்கள் வழிபடலாம்னா லக்ஷ்மி நரசிம்மர். அதுவும் நீங்கள் சுவாதியிலலாம் இருந்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடுறது ரொம்ப நல்லது. சித்திரையில் இருக்கவங்களாம் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இப்போதைக்கு பிஸ்னஸுக்கு பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட நிறைய பேர் இந்த டைமில் யாராவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தீங்கன்னா இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுங்க. இல்லைன்னா உங்கள் ஜாதகம் பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லது. ஏன்னா இவங்க வந்து லக்ஸுரிஸ் சம்மந்தமாக ஒரு நல்ல காஸ்ட்லியான துணிக்கடை, காஸ்ட்லியான ஸ்வீட்டு கடை, இல்லை ஏசி ரூம் போட்ட ஒரு மினி தியேட்டர், இல்லை கேமிங் ஹால், இந்த மாதிரி லக்ஸுரியான விஷயங்களை ட்ரை பண்ண ட்ரை பண்ண அந்த பிஸ்னஸ்கள் வளரும். கொஞ்சம் உங்கள் ஜாதகம் பார்த்து எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையுங்க.